நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருக்கும் காளியம்மாள் மார்ச் 8 சீமான் செய்ய போகும் தரமான சம்பவம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நாம் இந்த காணொலியை பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து சமீபத்தில் விலகிய காளியம்மாள் அவர்கள் எந்த கட்சியில் இணையப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு அனைவர் மத்தியிலும் எழுந்துள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை காளியம்மாள் அவர்கள் சந்தித்து பேசியதாகவும், அதேபோல திமுக சார்பில் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை சந்தித்து பேசியதாகவும், இந்த தகவல் சீமான் அவர்களுக்கு தெரிந்த பிறகுதான் காளியம்மாள் அவர்களை கட்சியிலிருந்து ஓரங்கட்டியதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. திமுக மற்றும் தவெக போன்ற கட்சிகளிடம் சில கோரிக்கைகளை காளியம்மாள் அவர்கள் வைத்ததாகவும் கூறப்படும் நிலையில், தற்பொழுது காளியம்மாள் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தான் தமிழ் தேசிய பாதையில் தொடர்ந்து பயணிப்பேன் என்று கூறியுள்ள நிலையில் அவர் தவெகவில் இணைவே அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் இன்று செய்தியாளர்கள் சீமான் அவர்களிடம் காளியம்மாள் அவர்கள் தவெகவில் இணைய உள்ளாராமே என்று கேள்வி எழுப்பிய பொழுது சீமான் அவர்கள், இது ஏற்கனவே எனக்கு தெரியும், தங்கைக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துள்ளேன் என்றும் கூறியுள்ளார். இதிலிருந்து காளியம்மாள் அவர்கள் தவெகவில் இணைய உள்ளார் என்பது ஏறக்குறைய உறுதியாகிறது.
இந்த நிலையில் வரும் மார்ச் 8 சீமான் அவர்கள் செய்யப்போகும் தரமான சம்பவம் என்னவென்றால், அதாவது வருகின்ற மார்ச் 8 செங்கல்பட்டில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பஞ்சமி நிலத்தை மீட்க கோரியும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணி நடைபெற உள்ளது.
தொடர்ந்து
பல்வேறு தமிழ் தேசியவாதிகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. ஆனால் ஆளும் திமுக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது மத்திய அரசின் கையில் இருக்கிறது என கூறி அவற்றை தவிர்த்து வருகிறது. ஆனால் மற்ற மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அந்தந்த மாநிலங்களே எடுத்து அவற்றிற்கு ஏற்றவாறு வேலைவாய்ப்பை பிரித்து கொடுத்து வருகின்றனர். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க திமுக அரசு முன்வரவில்லை.
அடுத்ததாக பஞ்சமி நிலம். பஞ்சமி நிலம் என்பது கடந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சியின் பொழுது தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலமாகும். இந்த நிலத்தை வைத்து அவர்கள் இதிலிருந்து உழுது விவசாயம் செய்து இதிலிருந்து வருமானத்தை பெற்று சமூகத்தில் ஒரு பொருளாதார ரீதியாக முன்னுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த நிலத்தை அந்த மக்கள் விற்க நினைத்தாலுமே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தான் விற்க வேண்டும். ஆனால் இங்கு பஞ்சமி நிலத்தை பல ஆதிக்க சாதியினரும் பல உயர்குடியினரும் தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களிடம் இருந்து ஏமாற்றி அடித்து பிடுங்கி அவர்களுடைய நிலத்தை இவர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருவதாக பல குற்றச்சாட்டுகள் உள்ளன. இந்த நிலத்தை மீட்க வேண்டும் என்று பல நாட்களாக கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
இது குறித்து தொல் திருமாவளவன் அவர்கள் பல மேடைகளில் பேசியிருக்கிறார். ஆனால் தற்பொழுது திமுக கூட்டணியில் இருப்பதால் இது குறித்து அவர் வாய் திறப்பதில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமி நில மீட்பு குறித்து மிகப்பெரிய போராட்டத்தை சீமான் அவர்கள் முன்னெடுத்திருப்பது ஆளும் அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 60 ஆண்டுகளாக சமூக நீதி, சமத்துவம், பெரியார் மண் என உருட்டி வந்த திமுகவிற்கு தற்பொழுது மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்க ஆரம்பித்துள்ளார் சீமான் அவர்கள். அது மட்டுமல்லாமல் சீமான் அவர்களின் இந்த அரசியல் நடவடிக்கை ஆதித்தமிழர்கள் மத்தியில் சீமானுக்கு மிகப்பெரிய மைலேஜை கொடுத்துள்ளது.